திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒடிசா ஸ்டேட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் அது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? சரி, இந்த ஒடிசா மாநிலத்தில் யார் ஆட்சி பண்ணுறா அப்படின்னா பாஜக தான் இங்கேயும் ஆட்சி பண்ணுறாங்க. சரி, இங்கே உள்ள பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் பண்ணுறாங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, ரிட்டன் எக்ஸாமினேஷன் யார் வைக்கிறா, எப்போ வச்சாங்க, அதுக்கான சர்வீஸ் ரூல்ஸு, ஆதாரங்கள்லாம் பார்ப்போமா? இதோ ஃபர்ஸ்ட் ஆதாரம் பாருங்கள். கவர்மெண்ட் ஆஃப் ஒரிசாவோட இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட சர்வீஸ் ரூல்ஸு. இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா 2009. நல்லா நோட் பண்ணுங்கள். ஆர்டிகல் 309 யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த ஆர்டிகல் 309 யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, ஆடாக் ரூல்ஸ் வச்சு அரசியல்வாதிகள் நியமனம் பண்ணுறாங்க. சரி வாங்க நம்ம டேரெக்டாக மேட்ரை பார்ப்போம். Method of recruitment and condition service rules 2009. இதோட மீனிங் பாருங்கள். கமிஷன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ஒரிசா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். நமக்கு தேவையான டீட்டெயில் பார்ப்போம் பாருங்கள். இந்த சர்வீஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா மொத்தம் இந்த 8 போஸ்ட்டுக்கு தான் இந்த சர்வீஸ் ரூல்ஸ் வந்து பொருந்தும். அதாவது sub divisional information publication officer, assistant information publication officer, assistant information officer, assistant press information officer, exhibition officer, exhibition organiser, assistant in Oriya translator, manager. சரி, இந்த 8 போஸ்ட்டும் எப்படி நியமனம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்கள். மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் இதில் சப்கிளாஸ் ஏ பாருங்கள். 75% of post filled by the direct recruitment through the competitive examination. அதாவது 100 போஸ்ட் இருந்தது அப்படின்னா 75 போஸ்ட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணணும். மிச்சம் இருக்க 25% என்ன பண்ணணும் அப்படின்னா அது வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம், இல்லை டெபுடேஷன் பண்ணலாம். அதுதான் இதில் சொல்லியிருக்கு. சரி, இதுக்கான குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் பார்ப்போமா? இது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத பார்த்தாச்சு பாருங்கள். இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் பாருங்கள். நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்து கூடுதலாக யூஜி பிஜியில் டிப்ளமோ ஜேர்னலிசம் படிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்படி இல்லையா நீங்கள் டேரெக்டாக ஜேர்னலிசம் டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். சரி, அதுக்கான ஆதாரம் பின்னாடி சொல்கிறேன். சரியா? இதெல்லாம் ப்ரமோஷன் டீட்டெயில்ஸ். சரி, ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்ப்போம்.
அது வந்து பின்னாடி இருக்குது, நான் பின்னாடி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஆதாரம் பாருங்கள். இது வந்து 2022 வந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். Odisha Public Service Commission advertisement number 5 2022. Post name பாருங்கள், STI PRO. அது என்ன STI PRO? இதுக்கான ஆதாரத்தை நம்ம சர்வீஸ் ரூல்ஸு பார்ப்போம். அது என்ன STI PRO, எதோட சுருக்கம் அப்படின்னா இதை பாருங்கள், Sub Divisional Information and Publication Officer. இதோட சுருக்கம் தான் STI PRO. சரி, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ பார்த்தோம். பாருங்கள், STI PRO மொத்தம் 19 போஸ்ட்டு வேக்கன்சி. இதை பாருங்கள், 19 போஸ்ட்டு. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு போஸ்ட்டு, அப்புறம் டிசபிள் ஏபிலிட்டி பர்சனுக்கு ஒரு போஸ்ட்டு. பாருங்கள், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள். நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடித்து கூடுதலாக போஸ்ட் கிராஜுவேட் இல்லைனா டிப்ளமோவில் ஜேர்னலிசம் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் டேரெக்டாக degree in journalism mass communication படிச்சிருந்தா அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். சார் பாருங்கள், மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பாருங்கள், written examination and viva test. Written டெஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள், ஒடியா பேப்பர் இருக்கும், ஜென்ரல் பேப்பர் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், முக்கியமாக ஜேர்னலிசம் மாஸ் கம்யூனிகேஷன் பேப்பர் இருக்கும். வைவா டெஸ்ட்டு 30 மார்க்கு. இது வந்து 2022 வந்த நோட்டிஃபிகேஷன். இப்போ 2025 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கான டீட்டெயில் பார்ப்போமா? இதை பாருங்கள், Odisha Public Service Commission advertisement number 5 2024-25. இதுவும் என்ன போஸ்ட்டுக்கு? அதே STI PRO போஸ்ட்டுக்கு தான் எக்ஸாம் வச்சுருக்காங்க. அதாவது குரூப் பி போஸ்ட்டு. பாருங்கள், மொத்தம் 39 போஸ்ட்டு. பாருங்கள், மொத்தம் 39, அதில் 13 வந்து உமனுக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 2, அப்புறம் டிசேபிள் ஏபிள்டு பர்சனுக்கு 3. சரி, நம்ம பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பாருங்கள், degree in journalism mass communication. அதே தான் ரெக்ரூட்மெண்ட்டு, ரிட்டன் எக்ஸாமினேஷன், வைவா. பாருங்கள், ஜேர்னலிசம் மாஸ் கம்யூனிகேஷன். சரி, அதர் டீட்டெயில் பார்ப்போம். பாருங்கள், இது அந்த பேப்பரு, அதோட சப்ஜெக்ட் கோடு, இதுவும் அவங்களே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இது வந்து கட் ஆஃப் மார்க்கு. பாருங்கள், STI PRO notification number 5 2024-25, cut off mark 190, 185, SC எஸ்டிக்கு 106, 160, அன்ரிசர்வ்டுக்கு 190. சரி, இது வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். பாருங்கள், இத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அதே நோட்டிஃபிகேஷன் நம்பர் 5 2024.
இதோட லிங்க்லாம் நம்ம ஆர்கே பேஜில் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம டெலிகிராம் சேனல்ல இதை ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, பாஜக ஆட்சி பண்ணுற ஒடிசாவில் கூட மொத்தம் 8 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. 2025 கூட எஸ்டிஐ PRO, அதாவது தமிழ்நாட்டில் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸருக்கு ஈக்குவலான போஸ்ட்டு தான் அந்த எஸ்டிஐ PRO, அதுக்கே எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதுக்கு கீழே உள்ள போஸ்ட், ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ண நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் நிறைவேற்றுவீங்களா? ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.